அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மல்லா யர்ஹமுல்லாஹ் மல்லா யர்ஹமுன்னாஸ் லா யர்ஹமுல்லாஹ். யார் மக்களின் மீது இரக்கம் காட்டவில்லையோ அவர்களின் மீது அல்லாஹ்வும் இரக்கம் காட்ட மாட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் பிறரிடத்தில் எந்த அளவிற்கு அன்பாக நடந்து கொள்ள வேண்டும், எந்த அளவிற்கு கருணையோடு நடந்து கொள்ள வேண்டும், எந்த அளவிற்கு அன்போடு இரக்கத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு கற்றுத்தருகிறான். ஒரு மனிதனிடத்தில் நாம் எந்த அளவிற்கு அன்பு காட்ட வேண்டும் என்பதற்கு ஒரு அழகிய எடுத்துக்காட்டு, அல்லாஹ் நம்மின் மீது எவ்வளவு அன்பு காட்டுகின்றான், அல்லாஹ் நம்மை எவ்வளவு மன்னிக்கின்றான், அல்லாஹ் நம்மை எந்த அளவிற்கு அரவணைத்துக் கொள்கிறான், நாம் செய்யக்கூடிய பாவங்களை பொறுத்து கொள்கிறான். நாம் ஒருவனை பார்த்து இரக்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் பிறரிடத்தில் எப்படி இரக்கம் காட்ட வேண்டும் என்கிற ஒரு நல்ல பழக்கத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அது அல்லாஹ்வை பார்த்து தான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாம் பாவங்கள் செய்ய செய்ய, குற்றங்கள் செய்ய செய்ய அல்லாஹ் நம்மை பிடிக்காமல், நம்மை தண்டிக்காமல், அல்லாஹ் நம்மின் மீது இறக்கப்பட்டு, நம்மின் மீது கருணையோடு அல்லாஹ் நம்மை மன்னித்து நம் குறைகளை மறைத்து நம்மை ஏற்றுக்கொள்கிறான். நம்மிற்கு அல்லாஹ் தஆலா உணவளிக்கின்றான், ரிசுக் அளிக்கின்றான், எல்லா விதமான தேவைகளையும் அல்லாஹ் தஆலா நமக்கு பூர்த்தி செய்கின்றான். அதேபோல் நாமும் பிறரிடத்தில் அன்போடு பாசத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். கணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, துர்ரத்துன் நாசிஹீன் என்கிற ஒரு கிதாபிலே இந்த வரலாறு பதிவு செய்யப்படுகிறது. ஒரு தடவை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு 70 வயது முதியோரை விருந்தளிப்பதற்காக, விருந்து கொடுப்பதற்காக வீட்டிற்கு அழைத்து வருகிறார்கள். பொதுவாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் விருந்தோம்பலருக்கு பெயர் போன நபி அவர்கள். விருந்தாளி இல்லாமல் எந்த வேளை உணவையும் சாப்பிட மாட்டார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் விருந்தாளி இல்லாமல் ஒரு நேர உணவையும் சாப்பிட்டதில்லை. விருந்து எப்படி அளிக்க வேண்டும் என்பதை அவர்களை பார்த்துதான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். யாராச்சும் விருந்தாளி வந்தாங்கன்னா, ஒரு விருந்தாளி வந்திருந்தாலும் ஒரு ஆட்டையோ மாட்டையோ அறுத்துருவாங்க. நம்ம வந்து கடையில் போய் 100 கிராம் கறி வாங்கிட்டு வருவோம், இல்லை 200 கிராம் கறி வாங்கிட்டு வருவோம், 1/4 கிலோ வாங்கிட்டு வருவோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு மாட்டையே அறுத்துருவாங்க. அல்லாஹ் குர்ஆன்லேயே சொல்கிறான், ஒரு 3 பேர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வீட்டுக்கு விருந்தாளியாக வந்திருந்தாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் போய் ஒரு மாடையை அறுத்து அதை பொறிச்சு எடுத்துகிட்டு வந்து முன்னாடி வச்சுட்டாங்க. வச்சு ஃபகர்ரபஹு இலைஹிம், அதை அவர்களின் பக்கம் நெருக்கி வைத்து சாப்பிடுங்கள் சாப்பிடுங்கள் என்று சொன்னதாக குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா பதிவு செய்கிறான். அந்த மாதிரி ஒரு விருந்தோம்பலுக்கு பெயர் போன நபிதான் சையதுனா ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஒரு தடவை ஒரு 70 வயதான ஒரு மனிதரை வீட்டிற்கு விருந்திற்காக அழைத்து வருகிறார்கள். அந்த வந்த மனிதர் முஸ்லீம் அல்ல, அவர் மஜூசி, நெருப்பு வணங்கக்கூடியவர், நெருப்பு வணங்கக்கூடியவர். அவரை சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவரை அமர வைத்து அவருக்கு உணவு கொடுப்பதற்கு முன்னால் அவரிடத்திலே கேட்கிறார்கள், நீ யார், நீ எந்த மதத்தைச் சேர்ந்தவன் என்று கேட்கிறார்கள். அவர் சொல்லுகிறார், நான் நெருப்பை வணங்கக்கூடியவன், நான் ஒரு மஜூசி. மஜூசி என்றால் நெருப்பை வணங்குபவன். இந்த சூரியனை கடவுளாக வைத்திருப்பார்கள் அல்லவா, நான் அந்த கூட்டத்தைச் சேர்ந்தவன் என்று சொல்கிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சாப்பாட்டை தள்ளி வச்சுட்டு, நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கொள், நான் உனக்கு உணவளிக்கிறேன். அல்லாஹுவை ரப்பென்று ஒத்துக்கொள், நான் உனக்கு உணவளிக்கிறேன், இல்லை என்றால் உனக்கு உணவு தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மஜூசி, அதெல்லாம் நான் என்னுடைய தெய்வத்தை நான் விட்டு கொடுக்க முடியாது, என்னுடைய தெய்வத்தை நான் விட்டு கொடுக்க முடியாது, உங்கள் விருந்தெல்லாம் எனக்கு ஒன்றும் தேவையில்லைன்னு அவர் எழுந்துச்சு போயிட்டார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துரத்தி விட்டுட்டாங்க, அவரும் போயிட்டார். அன்றைய நாள் இரவிலே அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே கேட்கிறான், என்ன இப்ராஹிம், ஒரு நாள் அவர் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்காக அவரை துரத்தி விட்டீர். 70 வருடமாக அவருக்கு நான் உணவளித்துக் கொண்டிருக்கிறேன், 70 வருடமாக அவருக்கு நான் ஹயா கொண்டிருக்கிறேன், 70 வருடமாக அவர் எனக்கு மாறுதான் செய்கிறார். அவர் ஒன்றும் என் பேச்சை கேட்டு நடக்கலை, என்னை ரப்பாக ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் நான் தான் அவருக்கு ரப்பாக இருக்கிறேன், நான் தான் அவருக்கு ரஸ்ஸாக்காக இருக்கிறேன், நான் தான் அவருக்கு உணவளிக்கிறேன், நீர் புகட்டுகின்றேன், நான் தான் அவருக்கு இடம் தருகிறேன், அவருக்கு ஹயாத்தை கொடுக்கிறேன், எல்லா தேவையையும் அவருக்கு நான் தான் பூர்த்தி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு நாள் இப்படி அவர் கலிமா சொல்லலைன்றதுக்காக துரத்திட்டீங்களே நபியே அப்படின்னு அல்லாஹ் தஆலா வருத்தப்பட்டுக்கிட்டான். உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அடுத்த நாள் காலையில் எழுந்து அந்த மனிதனை தேடுகிறார்கள், அந்த மஜூசியை தேடுகிறார்கள். எங்கே அந்த மனிதன் என்று தேடுகிறார்கள். கிடைச்சிட்டாரு. உடனே அவர்கிட்ட போய், வாங்க என் வீட்டுக்கு சாப்பிட வாங்க, தெரியாமல் நேற்று உங்களை துரத்திட்டேன், தெரியாமல் உங்களைய நேற்று துரத்திட்டேன், என் வீட்டுக்கு இன்னைக்கு விருந்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் திரும்ப கூப்பிடுறாங்க. அவர் சொல்றாரு, மா அஜபக்க அம்ருக்க, என்ன ஆச்சரியமா இருக்கு, பில் அம்சி தத்துருதுனி ஒபில் யௌம் ததுஊனி, என்ன ஆச்சரியமா இருக்கு, நேற்று விரட்டி விட்டீங்க, இன்னைக்கு திரும்ப கூப்பிடுறீங்களே, நேற்று விரட்டி விட்டீங்க, நேற்று துரத்து நீங்கள் என்னைய போடான்னு துரத்து நீங்கள் களிமா சொல்லலைன்றதுக்காக இன்னைக்கு என்னைய திரும்ப கூப்பிட்டுக்கிறீங்களே, என்ன ஆச்சரியமாக இருக்குது, எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க. அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இந்த சம்பவத்தை சொன்னாங்களாம். என்ற நேற்று இரவு கனவுல அல்லாஹ் இப்படி என்று சொன்னான், ஏன் அவரை துரத்துனீங்க? 70 வருஷமாக நான் அவருக்கு உணவளிக்கிறேன், அவருக்கு உணவு தரேன், குடிக்க தண்ணி கொடுக்குறேன், ஆனால் அவர் என்னை ஏற்றுக்கவே இல்லை, ஆனாலும் அவருக்கு நான் தான் ரப்பா இருக்கேன் அப்படின்னு நேற்று இரவு என் ரப்பு என்று சொன்னான், அதனால தான் அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு அந்த மஜூசி இருக்கு, அந்த நெருப்பு வணங்கி இருக்கு, கண்களில் கண்ணீர் வருகிறது. இப்பேற்பட்ட ரப்பையா நான் மறுத்து வாழ்ந்தேன் இத்தனை காலங்கள். ஹாத்தி எதக்க, உங்கள் கைகளை கொடுங்கள், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ் என்று கலிமாவை மொழிந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது கதையல்ல, துர்ரத்துன் நாசிஹின் என்கிற கிதாபிலே பதிவு செய்யப்படக்கூடிய ஒரு ஹிகாயத், ஒரு வரலாறு, உண்மையில் நடந்த நிகழ்வு. அப்ப அல்லாஹ் நம்மின் மீது எந்த அளவு கருணையோடு இருக்கிறான், எந்த அளவு பாசத்தோடு இருக்கிறான். நாம் இணை வைக்கவில்லை என்றாலும் சில நேரங்களில் அல்லாஹ்விற்கு துரோகம் செய்கிறோம். அல்லாஹ்வினுடைய சொல்லிற்கு கட்டுப்படாமல் நமது மனம் போன போக்கில் நமது இஷ்டத்திற்கு வாழ்கிறோம். ஆனால் அல்லாஹ் என்றாவது நமக்கு உணவு தருவதை நிறுத்தினானா? நமக்கு தண்ணீர் புகட்டுவதை நிறுத்தினானா? நம்முடைய இதய துடிப்பை நிறுத்தினானா? நம்மளுடைய கல்லீரல் சிறுமூளை பெருமூளை இயங்குவதை அல்லாஹ் தஆலா நிறுத்தினானா? நம்மளுடைய செரிமானம் வேலையாகுவதை இயங்குவதை ரப்பு நிறுத்தினானா? எதையுமே ரப்பு நிறுத்தவில்லை. எல்லாவற்றையும் நம்முடைய கண்கள் துடிக்கிறது, நம்மளுடைய இதயம் துடிக்கிறது, நம்மளுடைய சிறுமூளை பெருமூளை வேலை செய்கிறது, நம்மளுடைய உள்ளுறுப்புகள் வெளி உறுப்புகள், நம்மளுடைய உடலுக்கு உள்ளே வெளி உடலுக்கு வெளியே என்று நூற்றுக்கணக்கான ஆர்கன்ஸ், நூற்றுக்கணக்கான உறுப்புகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொல்வதை விட ரப்பு இயக்கி கொண்டிருக்கிறான். நான் அதுவாக இயங்கவில்லை, ரப்பு கூட இருந்து அதை இயக்கி கொண்டிருக்கிறான். நாம் மாறு செய்தாலும், நாம் துரோகம் செய்தாலும், அவனுடைய பேச்சிற்கு கட்டுப்படாமல் வாழ்ந்தாலும், அல்லாவை மறந்து சில நேரம் சாப்பிடுகின்றோம். அல்லாஹு தாலா உடனே நம்மளுடைய செரிமான குடல் அல்லாஹ் நிப்பாட்டிட்டானா? நம்மளுடைய மூச்சு குழாயில போய் அதை அடைக்கிற மாதிரி அல்லாஹ் ஆக்குனானா? அது பாட்டுக்கு அல்லாஹ் அதை இயக்கிக்கிட்டு இருக்கான். நாம தான் அல்லாவுக்கு மாறு செய்கிறோம், நாம தான் அல்லாவை மறக்கிறோம். அல்லாஹ் நம்மளை மறக்கிறதே இல்லை. நாம் அல்லாவை மறக்கிறோம், அல்லாஹ் நம்மை மறப்பதே இல்லை. We forgot, he could not forget. நாம் தான் அல்லாவை மறக்கிறோம், அவன் நம்மை என்றுமே மறக்கவில்லை. நாம் அல்லாவை மறந்து வாழ்ந்தாலும் அல்லாஹ் நம்மை மறந்தால் நமது கதி என்னவாகும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம சில நேரங்களில் தொழுகை மறந்துடுவோம். அல்லாவும் நம்மளுக்கு ஒரு நாள் ஹயாத்தை கொடுக்க மறந்தால் நம்ம கதி என்னவாகும்? அல்லாஹ் நம்மளுடைய கண்களை, நம்மளுடைய இதயத்தை துடிக்க வைக்க அல்லாஹ் மறந்தால் கபரில் போய் வச்சிருவாங்க நம்மளை.
என்ன நெஞ்சை தட்டி பார்ப்பாங்க, இதய துடிப்பு இல்லையா, செத்து போயிட்டாருன்னு போய் வச்சிருவாங்க. நாம தொழுக மறக்கிறோம். அல்லாஹ் நம்மளுக்கு இதயத்தை துடிக்க வைக்க மறந்தால், நாம் அல்லாஹ்வை மறப்பது போல் அல்லாஹ் நம்மை மறந்தால் நமது கதி என்னவாகும்? அதான் சொன்னேன், நாம் மறக்கிறோம் இறைவனை. ரப்பு நம்மை ஒரு நேரமும் ஒரு வினாடியும் ஒரு கணப்பொழுதும் நம்மை அவன் மறப்பதே இல்லை. அந்த ரப்பிற்கு தான் நாம் துரோகம் செய்து கொண்டு நமது இஷ்டத்திற்கு நமது மனம் சொல்வதைப் போல் அவன் ரப்புடைய பேச்சை கேட்காமல் நமது மனம் சொன்னதைப் போல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த ரப்பிற்கு கட்டுப்பட்ட அடிமையாக, அந்த ரப்பிற்கு மாறு செய்யாத அடிமைகளாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி.